எபிசோட் பதினெட்டு. பார்வை ஒன்றே போதுமே Mr & Miss. கதைக்களத்துக்குள் போகலாமா? காரை விட்டு இறங்கினான் பிரணவ். அதற்குள் அங்கே கூட்டம் சேர்ந்தது. எல்லோரும் சேர்ந்து விழுந்தவனை தூக்கினார்கள். அவனுக்கு அவ்வளவாக அடிபடவில்லை. கூட்டத்தில் ஒருவன், நல்ல வேலை சார், நீங்க பிரேக் போட்டுட்டீங்க, அடி எதுவும் பெருசா இல்லை, நாங்க அப்பவே பார்த்தோம், சிக்னல் போடுறதுக்கு முன்னாடி அவ்வளோ வேகமா வந்தான், அப்பவே நினைச்சேன் இவன் விழுந்து சாக போறானே அப்படின்னு. ஏண்டா உங்களுக்கு எல்லாம் ஏன் அப்படி ஒரு அவசரம், பொறுமையா போனாதான் என்ன என்று சொல்லி பிரணவிடம் பேசி முடித்தவர் அவனை பார்த்து சொன்னார். அவன் பதில் எதுவும் சொல்லாமல் தன் உடம்பில் ஒட்டியிருந்த மண்ணை தட்டி கொண்டு மெதுவாக எழுந்திருக்க முயற்சி செய்தான். அதற்கு பிரணவ், நானுமே பயந்துட்டேன் சார், நான் ஏதாச்சும் மிஸ்டேக் பண்ணிட்டேன், நானு ரொம்பவே பயமாயிடுச்சு, நல்ல வேலை. ஏன் நீங்கெல்லாம் இப்படி இருக்கீங்க? காரை வச்சிருக்கவங்க எல்லாம் காரை ஓட்டவே முடியறது இல்ல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் டூ வீலருக்குன்னு இருக்கிற லேன்ல யாருமே போறது இல்ல. டூ வீலர்ஸ் வச்சிருக்கவங்க எல்லாம் சும்மா கண்ணா முன்னான்னு வண்டியை ஓட்டிக்கிட்டு போறாங்க. ஒரு ஒழுங்கே கிடையாது. ரோட்டை ஃபுல்லா அவங்க மட்டுமா ஆக்குபை பண்ணிட்டு இருக்காங்க. கொஞ்ச தூரத்துக்கு கூட காரை ஓட்டிட்டு போக முடியறது கிடையாது. டிராபிக் போலீஸும் இந்த கண்டுக்கிறதே கிடையாது. ஏன் தான் இவங்க எல்லாம் இப்படி இருக்காங்களோ? எவ்வளவுதான் சொன்னாலும் யாரும் கேட்கறது இல்லை என்று சொல்ல விழுந்தவன் பேண்டை தட்டி கொண்டு அவன் சொல்லுவதை துளியும் காதில் வாங்காமல் மெதுவாக எழுந்து பிரணவை பார்த்து ஒரு முறை முறைத்து விட்டு வண்டியை தூக்கி நிறுத்தி வண்டியில் உட்கார்ந்து ஸ்டார்ட் செய்து கிளம்பலானான். அங்கே இருந்த வயதானவர், விடுங்க சார், இவனுங்கெல்லாம் திருந்தவே மாட்டாங்க, இவனுங்கெல்லாம் இப்படிதான், இவனுங்களுக்கு என்ன சார், இருக்கிறவனை தள்ளி விட்டு போயிடுவான், இவன் தள்ளினதுக்கு எவனோ விழுந்து எவனோ சாவான், அந்த குடும்பம் அனாதையா நிற்கும், இவனுங்களுக்கெல்லாம் புத்தி வர போறது இல்லை சார், வயசு கோளாறு, அதான் ஆடுறாங்க, போங்க போங்க, கூட்ட கலைங்க, நல்ல வேலை போலீஸ் இல்லை, இல்லைன்னா இன்னும் கூட்டம் சேர்ந்து டிராபிக் தான் ஜாஸ்தியாகும் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து கூட்டங்கள் கலைய பிரணவும் பெருமூச்சு விட்டவனாய், நல்ல வேலை, ச்சே, ஏதாவது அடிபட்டு இருந்தா என்ன ஆயிருக்கிறது என்று சொல்லியபடியே காரில் ஏறி உட்கார்ந்து காரை ஸ்டார்ட் செய்து கிளம்பலானான். வீடு வந்து சேர்ந்தான். அவனுக்காகவே எதிர்பார்த்து கொண்டு இருந்து அம்மனுடைய அம்மா வேக வேகமாக ஓடி வந்து கேட்டை திறந்து அவன் கார் திறந்து இறங்கியவுடன் கடகடவென்று அவன் கையை பிடித்து இழுத்து கொண்டு வீட்டுக்குள் ஓட, மா என்னம்மா பண்ற, நீ வா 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 மா, நான் வரேம்மா, விடுமா, ஷூ கூட கலட்டலம்மா, அதெல்லாம் நீ அப்புறம் கலட்டிக்கலாம், நீ ஃபர்ஸ்ட் உட்காரு என்று சொல்லி அவனை சோஃபாவில் தள்ள, மா என்னம்மா ஆச்சு, என்ன ஆச்சு, ஃபர்ஸ்ட் நீ சொல்லு.
எப்படி இருந்தது மீட்டிங்? நல்லா இருந்ததா? சீக்கிரம் சொல்லு, என்ன ஆச்சு? ஆ, ஆக்சிடென்ட் ஆச்சு. என்னடா சொல்ற? பின்ன வர வழியில ஒரு சின்ன ஆக்சிடென்ட். என்னடா பிரணவ், ஒன்னும் இல்ல இல்ல? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஓகே தானே? ஓகேம்மா, நான் கொஞ்சம் ஷூ கழட்டிட்டு வரேன். அதெல்லாம் வேண்டாம், அப்புறம் கழட்டிக்கலாம். முதல் விஷயத்த சொல்லு. அதான் ஒன்றும் இல்லைன்னு சொன்னேன்ல. உனக்கு இப்ப என்னம்மா வேணும்? மீட்டிங் எப்படி இருந்துச்சு அதை சொல்லிட்டு போ. சுமார் தான். என்ன சுமார்? மீட்டிங்கும் சுமார், அந்த பொண்ணும் சுமார். டேய், என்ன விளையாடுறியா? இதை விட அழகான பொண்ணும் அறிவான பொண்ணும் இந்த உலகத்துல எங்க மூலையில தேடினாலும் உனக்கு கிடைக்க மாட்டா. அந்த பொண்ணை பார்த்து சுமார் சொல்ற? ஆமா சுமார் தான். அவ என்ன பேர் அழகியா? வேண்டாண்டா பிரணவ், என்னை கடுப்பேத்தாத. நீ பொய் தான் சொல்ற. மா, பொய்யெல்லாம் ஒன்னும் சொல்லல, அதெல்லாம் ஒரு மூஞ்சி. அவளுக்கு கோபம் தாங்க முடியவில்லை. கடுப்பாக இருந்தது அவன் பேசியது. பக்கத்தில் இருந்த பில்லோவை எடுத்து அவனை அடிக்க ஆரம்பித்தா. மா மா வலிக்குதுமா, எதுக்குமா போட்டு எடுத்துற? ஆமா போடா, போ போ, உனக்கு எங்கேயாவது சுள்ளி பொறுக்கிறவ தான் கிடைப்பா, அங்க போய் கட்டு. இந்த பொண்ணெல்லாம் உனக்கு செட் ஆகாது. மா, இது என்ன படம் டைலாக் தெரியுமா? தெரிஞ்சுதான் பேசுறேன், போ. மா கடுப்பேத்தாத, போடா. அம்மா சோஃபாவில் உட்கார அவன் கிட்டே வந்தான். சரி, எதுக்கு உன் கண்ணெல்லாம் கலங்குது? வேண்ட பிரணவ், தயவு செய்து போயிடு. இதுக்கு மேலெல்லாம் எனக்கு உனக்கு பொண்ணு பார்க்க முடியாதுடா. நல்ல குடும்பம், இவ்வளவு அழகு, அவளையே பார்த்து நீ சுமாருன்னு சொல்ற. நீ என்ன பெரிய அழகனா? ஆமா. ஓ, ரொம்ப தாண்டா உனக்கு திமிரு, உங்க அப்ப நாட்டம். ஓ, இப்ப அப்பாவை திட்டுறியா? எதுக்குமா அலற? பின்ன அழாம எல்லாம் பொருந்தி இருந்தது. அவ்வளோ அம்சமா இருக்கு, அவ்வளோ நல்ல குடும்பம், அவ்வளோ நல்ல பொண்ணு, அவ்வளோ அழகு, படிச்சிருக்கா. அவளையே பார்த்து நீ சுமாருன்னு சொல்ற. அம்மாவை அப்படியே கட்டி பிடிச்சான். நீ விடு பிளீஸ், தள்ளி போ. மா, ஒரு தேவதையை பார்த்து சும்மா பொண்ணுன்னு சொன்னா எப்படிம்மா? தேவதை மாதிரி இருக்கா. இந்த உலகத்துல அவளை விட எனக்கு பொருத்தமான பொண்ணு எங்க தேடினாலும் கிடைக்க மாட்டா. இல்ல, நீ பொய் சொல்ற, சத்தியமா சொல்றேன், உன் தலை மேல சத்தியமா சொல்றேன், நம்பு.
நீ வந்ததும் இப்படி பண்ணதுனால உன்னை வெறுப்பேத்துன, உண்மைதானே? பொய் சொல்லல, எனக்கு வெறுப்பேத்தாதடா பிரணவ் ப்ளீஸ். நிஜமா சொல்றேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பட் ஆனா ஒரு கண்டிஷன். என்ன கண்டிஷன்? திருப்பியும் என்ன புதிர் போடுற? வெயிட் பண்ணுமா, உனக்கு எல்லாத்துலயும் அவசரம். ஆமா, எல்லாத்துலயும் அவசரம்தான். சொல்லு, விஷயத்த சொல்டா. எனக்கும் அவளுக்கும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு மாசம் தேவைப்படுது. இதென்ன புது கதை? இப்பதான் அவளை பார்த்து அப்படி சொன்னேன், இப்ப என்னமோ ஒரு மாசம் தேவைப்படுது. அம்மா பொறுமையா இருமா, எனக்கு மட்டும் இல்ல அவளுக்கும் அது தேவைப்படுது. அவளுக்கான ஸ்பேஸை கண்டிப்பா நம்ம கொடுத்துதான் ஆகணும். இந்த ஒரு மாசத்துக்கு அப்புறம் நீங்க கல்யாணத்துக்கு என்னென்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை ஸ்டார்ட் பண்ணுங்க. இதுக்கு நடுவுல நீங்க ரெண்டு பேர் மா அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. நான் அவளைதான் கல்யாணம் பண்ணுவேன். கல்யாணம்னு ஒண்ணு இருந்தா அவளோட தான். என் மனசு சொல்லுது அவ தான் இந்த வீட்டுக்குன்னு, உன்னோட மருமக. போதுமா இந்த ஒரு மாசம்? இது எப்படி நான் அப்பா கிட்ட சொல்லுவேன்? உன்னை விட அப்பாக்கு சமத்தா உட்காந்து சொல்லி புரிய வைக்கிற ஆளு வேற யாரும் கிடையாது. அதனால இந்த விஷயத்த நீயே சொல்லிடு. நான் ஹோட்டல்லே சாப்பிட்டுட்டேன் என்று சொல்லிக்கொண்டே எழுந்தான். டேய் இருடா, சொல்லிட்டு போடா. மா அதை தான் நான் எல்லாமே சொல்லிட்டேனே. எனக்கும் அவளுக்கும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு மாசம் தேவைப்படுது. இதை நீ அப்பா கிட்ட சொல்ற, அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு வேண்டியதே எல்லாமே நீங்க செய்றீங்க, சரியா? நான் இப்போ படுக்க போறேன், எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு. பிரணவ் இப்படி சொல்லிட்டு போனா என்ன? ப்ளீஸ்மா நீ பாத்துக்கோ மத்ததெல்லாம். குட் நைட் மா, ப்ளீஸ் டிஸ்டர்ப் பண்ணாத. பிரணவ் மா. இதன் தொடர்ச்சி அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் உங்கள் அன்பு உதய்ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.